நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாண்டில்யன். மிக நீண்டதொரு இடைவெளிக்கு பிறகு உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி எனக்கு. என்னுடைய பழைய வீடியோக்களை பார்த்து என்னை தொடர்பு கொண்ட நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரும் ஏன் அதிகம் வீடியோ தற்போது வெளியிடுவதில்லை என்று கேள்வி வைத்திருந்தனர். அவர்கள் அனைவருக்கும் சந்தோஷப்படும் வகையில் ஒரு விஷயத்தை இங்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆம், கடந்த 1.5 ஆண்டுகள் மிகவும் சிரமத்திற்கு இடையே பல்லுயிர் போற்றுவோம் என்ற இயற்கையை நேசிப்பதின் அவசியத்தினை பற்றிய கட்டுரைகள் அனைத்தையும் தொகுத்து ஒரு நூலாக மாற்றியிருக்கின்றேன். அதை டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். டிஸ்கவரி பப்ளிகேஷன் பிரபஞ்சன் அரங்கில் கடந்த 2/5/2025 அன்று இந்த கட்டுரை தொகுப்பு, அதாவது நூல் வெளியீட்டு விழா மிகவும் சிறப்பாக நடந்தது. தமிழகத்தின் தலைசிறந்த எழுத்தாளர்களில் ஒருவராகிய சோ தர்மன் அவர்கள் இந்த நூலினை வெளியிட தமிழ் இந்து ஆசிரியர் அவர்கள் இதன் முதல் காப்பியினை பெற்றுக்கொண்டார். மேலும் தமிழன் ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். என்னுடைய பள்ளி கல்லூரி கால நண்பர்கள் புடைசூழ அந்த நூல் வெளியீட்டு விழா இனிதே நடந்தது. பல்லுயிர் போற்றுவோம் அந்த நூலின் தேவை பற்றி இன்று நான் உங்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்த கட்டுரை தொகுப்பே உங்களுக்கானதுதான். இதை நீங்கள் அடுத்த தளத்திற்கு எடுத்து செல்ல வேண்டியது உங்களின் கடமையாகவே நான் கருதுகிறேன். உங்களுடைய மாணவர்கள், நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வட்டத்தில் இந்த நூலினை நீங்கள் சென்றடைய செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இனி அந்த நூலின் அவசியத்தை பற்றி ஒரு சில வரிகள் உங்களுக்காக. பல்லுயிர் போற்றுவோம். இன்னும் 50 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய நம்முடைய சந்ததிகள் மிகப்பெரிய போர் ஒன்றை சந்திக்க இருக்கிறார்கள். அந்த போர்க்களத்தில் அவர்களுக்கு பக்கபலமாக ஆகச்சிறந்த தொழில்நுட்ப அறிவும், அனைத்தையும் அழிக்கும் திறன் வாய்ந்த ஆயுதங்களும், அதிவேக போக்குவரத்து வசதிகளும், மிகப்பெரிய பொருளாதார வல்லமையும் இருக்கும். இவை அனைத்தும் இருந்த போதிலும் இறுதியில் நம்முடைய சந்ததிகள் தோல்வியையே தழுவுவார்கள். காரணம், நம்முடைய சந்ததிகளுக்கு எதிராக போர்க்கோலம் பூண்டு நிற்கப் போவது காலநிலை மாற்றமும் எஞ்சி இருக்கும் பல்லுயிர் பன்மையுமே ஆகும். அதிலும் குறிப்பாக நுண்ணுயிரிகள். ஆம் நண்பர்களே, 8வது குழந்தையின் வரவுக்காக காத்திருந்த கம்சனைப் போல் இயற்கை நம்முடைய வருங்கால சந்ததிக்காக கையில் பேரழிவு ஆயுதத்துடன் காத்திருக்கிறது.
பிறக்க இருக்கும் குழந்தைகளுக்கு எதிரான போர் பயிற்சியினை பல நூறு வருடங்களுக்கு முன்பிருந்தே இயற்கை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டது. இயற்கை இவ்வளவு உக்கிரமான போருக்கு தயாராவதற்கான அடித்தளம் அமைத்து கொடுத்ததே நாமும் நம்முடைய மூதாதையர்களுமே. ஆம், இயற்கையை பற்றிய புரிதல் இல்லாமலும் நாம் ஏற்படுத்திய சேதாரங்களுக்கான பலன்களையே நம்முடைய சந்ததிகள் அனுபவிக்க இருக்கிறார்கள். பல தலைமுறைகளாக இயற்கை வளங்களையும் சூழ்நிலை மண்டலங்களையும் பல்லுயிர் பன்மையையும் சிதைத்ததின் விளைவாக பருவகால சுழற்சியில் பெரும் மாற்றத்தினையும் அதிதீவிர வானிலை நிகழ்வுகளையும் இப்போது கண்கூடாக பார்க்கின்றோம். இந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக பல்வேறு புதிய நுண்ணுயிர்கள், தொற்றுநோய் கிருமிகள் பல்வேறு வகையான வாழிடங்களில் இருந்து பெரும் எண்ணிக்கையில் தொடர்ந்து களமிறங்கும் என்கிறது தற்போதைய ஆய்வு முடிவுகள். காலநிலை மாற்றத்தின் காரணமாக 45,000 ஆண்டுகளுக்கு முன்பு உறைபனியில் இருந்த வைரஸ் இன்று உயிர் பெற்று வந்திருக்கும் செய்தியினை நாம் நாளிதழ்களில் படித்திருக்கலாம். 2016ஆம் ஆண்டு சைபீரியாவில் உள்ள ஒரு கிராமத்தில் காலநிலை மாற்றத்தின் காரணமாக உருகிய பனியில் இருந்து 75 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த மான் ஒன்றின் சடலத்திலிருந்து ஆந்த்ராக்ஸ் நோய் பரப்பும் பாக்டீரியா மீண்டெழுந்தது. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் அங்கு இருந்த 2500 கலைமான்கள் உயிரிழந்தன. இவை அனைத்திற்கும் மேலாக ஆர்டிக் பகுதியில் உருகும் பனியில் இருந்து கிட்டத்தட்ட 4 செக்ஸ்டீலியன் நுண்ணுயிரிகள் ஒவ்வொரு வருடமும் வெளியேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். நண்பர்களே, இவற்றில் 0.1% நோய் பரப்பும் தன்மையுடன் இருந்தாலே போதுமானது இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவரும் மரணிக்க. நீங்கள் ஆத்திகர் என்றால் இதை கர்மா என்று அழைக்கலாம், நாத்திகர் என்றால் நியூட்டனின் மூன்றாம் விதி என்று கொள்ளலாம். ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினையைத்தான் இன்று இயற்கை மெதுவாக ஆற்றத் தொடங்கியிருக்கின்றது. வரும் காலங்களில் இது வேகமும் வீரியமும் பெறும் என்பது உறுதி. வரவிருக்கும் இந்த அழிவிலிருந்து நாம் நம்முடைய சந்ததிகளை காப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகின்றது. ஆனால் முற்றிலுமாக அற்றுப்போக விடவில்லை. நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி இந்த பல்லுயிர் போற்றுவோம் நூலில் நான் எங்கும் குறிப்பாக விளக்கவில்லை. அதே சமயம் நீங்கள் இந்த கட்டுரைகளை படிக்கும்போது உங்களுக்கே என்ன செய்ய வேண்டும் என்பது புரியும்படி அழகிய தமிழில் எழுதியுள்ளேன். பல்லுயிர் பன்மையையும் சூழல் மண்டலங்களையும் காப்பாற்றுவதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையே முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த கட்டுரைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன.
இங்கே தொகுக்கப்பட்டிருக்கும் கட்டுரைகளில் பல்லுயிர் பன்மையின் முக்கியத்துவம், அவை நமக்கு தங்குதடையின்றி வழங்கி கொண்டிருக்கும் அடிப்படை தேவைகள், பொருளாதார மேம்பாடுகள் பற்றியும், பல்லுயிர் பன்மை சிதைக்கப்படும் போது ஏற்படும் எதிர்வினைகள் பற்றியும் பதிவு செய்திருக்கின்றேன். மேலும் பல்லுயிர் பன்மை காரணமாக ஏற்படும் நோய் தொற்று, பொருளாதார பின்னடைவுகள் அனைத்தும் அவற்றின் பரிணாம வளர்ச்சி சார்ந்த விஷயம் மட்டுமே என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். அதே நேரம் அத்தகைய இழப்புக்கான அடித்தளங்களை அமைத்து கொடுத்தது நாம் தான் என்பதையும் பதிவு செய்திருக்கின்றேன். நண்பர்களே, மானிடத்தின் ஒவ்வொரு நொடி வாழ்க்கையிலும் மற்ற உயிரினங்களின் பங்களிப்பு உள்ளது. பல்லுயிர் பன்மை இல்லாவிட்டால் மனிதனால் வாழ இயலாது. அதே வேளையில் மனிதனை சார்ந்து எந்த உயிரினமும் பூமியில் வாழவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. சற்றே ஆழ்ந்து பார்த்தால் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற வரிசையில் முதலில் இருக்க வேண்டியது பல்லுயிரிகளே. இவர்கள் நால்வரும் ஒரு மனிதனுக்கு செய்யும் உதவிகள், கடமைகள், வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் ஒருங்கே நமக்கு பல்லுயிரிகளும் செய்கின்றன என்பதை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். மனிதன் தோன்றிய நாள் முதல் அவன் மரணிக்கும் நாள் வரையில் அவனுக்கான அனைத்து தேவைகளையும் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் வழங்குகின்றன. எனவே பல்லுயிரை காப்பாற்றி அவற்றை போற்றி தொழுவது என்பது அனைத்து மனிதர்களின் தினசரி கடமைகளில் ஒன்றாக மாற வேண்டும். இந்த உயரிய நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே இந்த கட்டுரைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டுரை தொகுப்பு அமேசான் தளத்திலும் கிடைக்கின்றது. இதை வாங்கி நீங்கள் படிப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய உறவினர்கள், மாணவர்கள், சுற்றத்தார்கள் அனைவருக்கும் வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இது நமது அனைவரின் கட்டாய கடமையாகும். இந்த புரிதல் இல்லாவிடில் அடுத்த 50 ஆண்டுகள் மிகவும் சிக்கலானதாக நமது தலைமுறைக்கு இருக்கும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.